எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நிறைய பேர் இப்போ ஆளுக்கு ஒன்று சொல்கிறாப்பா. தயவு பண்ணி மக்கள் வந்துட்டு தேவையில்லாத வதந்திகளை நம்பவே வேண்டாம். எப்போவுமே வந்துட்டு ஏகாதசி திதி ரொம்ப சிறப்பானது, இன்னைக்கு சது இந்த திருதியை திதி ரொம்ப சிறப்பானது, இன்னைக்கு சதுர்த்தி திதி ரொம்ப சிறப்பானது. வாரா வாரம் மாதம் மாதம் டெய்லி ஒரு ஒரு திதி வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏகாதசி திதியை வந்துட்டு சனிக்கிழமையில வந்தால் நல்லது, பஞ்சமி திதி எப்பவுமே நல்லது. அந்த மாதிரி நீங்கள் நல்ல நாள் உங்களுக்கே உங்கள் கணக்குக்கு தெரியும். அந்த மாதிரி மனசில் பார்த்து பண்ணுங்க. இந்த இடத்துல தான் சாமியை வைக்கணும், இந்த இடத்துல தான் நீ ஊதுபத்தி வைக்கணும், இந்த இடத்துல ஊதுபத்தியை வைக்கிறது நல்லதுன்னு ஒரு பதிவு ஒன்று வந்திருந்தது. அந்த மாதிரிலாம் நீங்கள் தயவு பண்ணி அதெல்லாம் நம்ம சாமியை விளக்கு ஏற்றுனா அந்த இடத்துல தான் ஊதுபத்தி இருக்கணும். சுவாமி எங்கே வைக்கணுங்கிறத நீங்கள் தானே எப்போவுமே தெரிஞ்சுட்டு தான் உங்கள் ஆற்றுல நீங்கள் வச்சிருப்பேன் இல்லையா? அந்த இடத்துல ஊதுபத்தி வைங்க, முடிஞ்சு போச்சு. ஊது சாமி எங்கே வச்சுட்டு ஊதுபத்தி கொண்டு போய் வேற எங்கேயாவது வைப்பேளா? கிடையாது. ஸோ உங்களுக்காக ஒரு தேவையில்லாமல் பதிவு கண்ட மணிக்கு போடுறாப்பா. தயவு பண்ணி எல்லாத்தையுமே நீங்கள் நம்ப. ஒரு சில பதிவுகள்லாம் பார்த்தா கோபம் வருது நமக்கு. அதனால பச்சை இங்கில் எழுதுங்கோ, சிகப்பு இங்கில் எழுதுங்கோ, நீல் இதெல்லாம் நன்னா இல்லைப்பா. உங்களுக்கு நீங்கள் எப்போ போல் பால் பெண்ணோ என்ன பேனா இங்கு பேனா என்ன வச்சுன்னு இருக்கீங்களோ அதில் த பகவானுடைய நாமாவை நீங்கள் எழுதுங்கோ. அதை எழுதினாலே புண்ணியம். ஸ்விட்ச் வேர்ட்ஸ், அந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை நீங்கள் எழுதுங்கோ. அதெல்லாம் வேண்டாம். நாராயணான்னு எழுதுங்கோ, ஸ்ரீராம ஜெயம்னு எழுதுங்கோ, மகாகாளி துணைன்னு எழுதுங்கோ, முருகன் துணைன்னு எழுதுங்கோ. உங்களுக்கு என்ன இஷ்ட தெய்வமோ உங்கள் குலதெய்வமோ அந்த பேரை நீங்கள் எழுதுங்கோ, அது போதுமே தவிர தேவையில்லாமல் இந்த நம்பர் எழுதுங்கோ, two five eight zero seven என்னெல்லாமோ சொல்கிறா, இதெல்லாம் வேண்டாம். இந்த மாதிரி நம்பரு அந்த மாதிரி இந்த நம்பருக்கெல்லாம் ஒரு தனி இதுவே கிடையாது. நீ அவளுடைய நாமாவை மட்டும் சொன்னாலே போதும், ரொம்ப உங்களுக்கு விசேஷம், ரொம்ப நல்லது. ஸோ இந்த எல் ஒரு சில பதிவுகள்லாம் நீங்கள் பாருங்க, நான் வேண்டாம்னு சொல்லலை, அது எல்லாத்தையும் போட்டு தயவு பண்ணி மனசை குழப்பிக்க வேண்டாம். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை நல்லது, செவ்வாய்க்கிழமை நல்லது, ஆற்றுல டெய்லி காலங்காத்தால ஒரு மணி நேரம் இல்லை சாயங்காலம் ஒரு ஒரு மணி நேரம் விளக்கேற்றுனா நல்லது. ஆற்று வாசலில் துளசி வைக்க முடிஞ்சால் அது வச்சா ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி இப்போ பஞ்சமி திதி நல்லது, ஏகாதசி ஓகே, அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கு உங்களுக்கா தெரியும். அந்த மாதிரி நீங்கள் அதை பண்ண. ஆற்றுல வந்துட்டு சுவாமி பாடல்னா ஒரு இதில் இப்போ மொபைலில் முதல்ல டீப் ரெக்கார்டர் மொபைலில் நீங்கள் ஒலிக்க விடுறீங்க, ஆற்றுல ஒலிச்சா நல்லது. இதெல்லாம் உங்களுக்கா தெரியும். சாம்பிராணி வந்துட்டு எல்லா இடத்துலையும் காமிப்போம். ஆற்று வீடுல நிறையா ரூம்லலாம் இருந்தால் எல்லா ரூம்லேயும் காமிச்சா அதுவும் விசேஷம். ஊதுபத்தி அதே மாதிரி சாமிகிட்ட வச்சுட்டு உடனே எல்லா இடத்துலையும் காமிச்சிட்டு சாமிகிட்ட வைக்காதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சாமிகிட்ட வச்சுட்டு அப்புறம் ரெண்டு மூணு உங்கள் ரூமோ உங்கள் ஆற்று வாசலோ இல்லை ஹாலோ எங்கே அந்த இடத்துல ஒரு ரவுண்டு காமிச்சிட்டு வந்து நீங்கள் சாமிகிட்ட வைங்கோ, அது பண்ணிக்கலாம். ஊதுபத்தி இது வைக்கிறதுக்கு இதுதான் சரியான இடம், இதெல்லாம் வேண்டாம். சுவாமியை நீங்கள் எங்கே வைக்கிறீங்களோ அங்கே தான் ஊதுபத்தி எரியணும், அங்கே தான் விளக்கு எரியணும். சுவாமி இங்கே வச்சுட்டு விளக்கு வேறு இடத்துல வச்சா நல்லா இருக்காது. ஒரு சில பதிவுகளை தயவு பண்ணி நம்ப வேண்டாம். ஐயோ இந்த மாதிரிலாம் பண்ண முடியலையே அப்படின்னு நாளைக்கு வருத்தப்படுவார், அதில் டென்ஷன், அப்போ பிபி ஏறும், அதுக்கு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அதுக்கு செலவாகும், அப்போ காசு இருக்காது, அப்போ ஆட்டோமேட்டிக்காக கோபம் வரும். ஸோ இந்த மாதிரிலாம் தயவு பண்ணி நம்ப வேண்டாம்.